வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அரசியலை பத்தி நம்ம கொஞ்சம் பேசலாம்னு இருக்கோம். இப்போ அரசியல்னு எடுத்துட்டீங்கன்னா இந்தியாவின் தூண்கள் இளைஞர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இளைஞர்கள் யாராவது அரசியலுக்கு வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வர்றதில்லை. வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் அனுமதிக்கிறது இல்லை. அது ஏன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல பல கட்சிகள் இருக்கும். இதே எங்க ஊர் பக்கத்து ஊர்ல பாத்தீங்கன்னா 2-3 பார்ட்டிகள் இருக்காங்க. ஆனா அவைய ஊர் கோயில் விசேஷத்தை எந்த ஜாதி மதமும் எந்த ஒரு அரசியல் கட்சி சார்பும் இல்லாம அந்த கோயில் விசேஷத்தை மிக பிரம்மாண்டமா நடத்தி முடிக்கிறாங்க. நம்ம இளைஞர்கள் எவ்வளவோ முன்னெடுக்கிறோம், எவ்வளவோ ஒரு ஜாதி சங்கம், ஒரு சின்ன சின்ன அமைப்பு, இந்த செடி நடுறது மரம் நடுறது அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கோம். ஏன் அரசியலுக்கான ஒரு அமைப்பை அமைக்க கூடாது? என்னமோ பார்ட்டியில இருந்துட்டு போங்க, நீங்க எம்பி எலெக்ஷனுக்கு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு யாருக்கோ ஏதோ ஓட்டு போட்டு போங்க. ஒரு வார்டு மெம்பர், நம்ம ஊருக்கு தேவையானது செய்யக்கூடிய ஒரு நபர் வார்டு மெம்பர். அந்த வார்டு மெம்பரை நம்ம செலெக்ஷன் பண்ணா நம்ம ஊர் நல்லா இருக்கும். அப்ப அந்த வார்டு மெம்பரை செலெக்ஷன் பண்றதுக்காக ஏன் வந்து நமது இளைஞர்கள் ஒரு முன்னெடுப்பு முன்னெடுக்க கூடாது? என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து இளைஞர்களும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு நம்ம ஊருக்குள்ள ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து சுயாட்சியில நிறுத்தி அவியில ஜெயிக்க வச்சோம்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த வார்டு மெம்பர் பண்ணுவாங்க. பண்ணலைன்னா நம்ம கேள்வி கேட்கலாம். இல்ல அவனை ரிசைன் பண்ண சொல்லி அழுத்தம் கொடுத்து வேற ஒரு மெம்பரை கொண்டு வந்து அங்க வைக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு பார்ட்டியில் இருக்கிற ஒரு நபரை வந்து நீங்க கேள்வி கேட்க முடியாது. அப்ப நீங்க ஒரு நபரை பார்ட்டியில் இருக்கிற நபரை கேள்வி கேட்டீங்கன்னா அந்த பார்ட்டி இருக்கிற ஆளுக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு தனி மனித அரசியல் நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். நம்ம தனி மனிதனை நிறுத்தி அவியில ஜெயிக்க வைக்கும் போது கண்டிப்பா அவை தப்பு பண்ண மாட்டாங்க. தப்பு பண்ணாலும் நம்ம பொதுமக்களாகிய நாம் அவை மேல கேள்வி கேட்கலாம். கண்டிப்பா வரக்கூடிய எலெக்ஷன்ல ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்த்தணும். நமது இளைஞர்கள் அதுக்கு வேண்டி போராடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.